Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் அணுகுண்டு பரிசோதனைக்கான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். ஐரோப்பிய நாடுகள் வழங்குகின்ற எச்சரிக்கைகள் காரணமாக ரஷ்ய குடியரசு தன்னை பாதுகாப்பதற்காக இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த அணுகுண்டுகள் தற்காலிகமான சிறிய அணுகுண்டுகள் அல்ல, நீண்ட தூரம் தாக்குதலை நடத்தக்கூடிய மிக மோசமான அணுகுண்டுகளை எப்படி வீசி பரிசோதிப்பது என்பதை ஆரம்பியுங்கள் என்று எழுதியிருக்கின்றார். எங்கே ஆரம்பிக்க போகின்றார்கள், எந்த இடத்தில் ஆரம்பிக்க போகின்றார்கள் என்று தெரிவிக்கப்படாவிட்டாலும் கூட ரஷ்யாவினுடைய டேஸ் செய்தி ஸ்தாபனம் கூறுகின்ற பொழுது ரஷ்யாவின் தென்புலத்தே அமைந்திருக்கின்ற இராணுவ முகாமும் கூடவே விமானப்படை பிரிவும் இணைந்து இதை எப்படி வீசலாம் என்பதை பரிசோதிக்க இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எதற்காக ரஷ்ய அதிபர் இவ்வளவு அவசரமாக இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்தார் என்பது ஒரு கேள்வி. அதற்கு காரணம், பிரிட்டனில் இருந்து முன்னைய பிரிட்டனினுடைய பிரதமரும் இலங்கை யாழ்ப்பாணம் விஜயம் செய்தவரும் இப்பொழுது பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருப்பவருமாகிய டேவிட் கெமரோன் அவர் கூறிய கருத்து, பிரிட்டன் வழங்குகின்ற ஆயுதங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி தாக்கும் என்று கூறியிருந்தார். இப்பொழுது ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் ரஷ்யாவிலிருந்து புறப்படுகின்ற ஏவுகணை உக்ரைனை தாண்டி பிரிட்டனுக்குள் வரும் என்று எச்சரித்திருக்கின்றார். எனவே இரண்டு வல்லரசுகளும் மோதுவதற்கான இடத்தில் தங்களுடைய டயலாக் என்று கூறப்படுகின்ற உரையாடல்களை ஆரோக்கியமான பக்கத்தில் திருப்பாமல் ஆரோக்கியமற்ற அவலங்களை உருவாக்குகின்ற போர்களை பிறப்பிக்கின்ற இடம் நோக்கி விடாப்பிடியாக பேசியிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்ய அதிபர் இப்பொழுது பயிற்சிக்கு எடுத்திருக்கின்ற இந்த அணுகுண்டுகள் உலகத்தின் எந்த இடத்தையும் தாக்கக்கூடியவாறு சிறப்பாக இராணுவ முகாம்களை, முக்கிய கேந்திர நிலையங்களை மற்ற நாடுகளில் தாக்கக்கூடியவாறு அணுகுண்டை பயிற்சி எடுங்கள் என்று கூறியிருக்கின்றார். அணுகுண்டு இருப்பதனால் மட்டும் போரை வெற்றி பெற்றுவிட முடியாது, ஆயுதம் இருப்பதனால் மட்டும் போரில் வெற்றி பெற்றுவிட முடியாது, கையில் வாள் இருப்பதனால் ஒருவர் போர்க்களத்தில் வெற்றி பெற்றுவிட முடியாது. அதை எப்படி பாவிப்பது என்பது ஒரு பெரிய வித்தை. அணுகுண்டை பாவிக்கின்ற வித்தையை ரஷ்ய படைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பது புட்டினுடைய வாக்கு மூலமாக இருக்கின்றது. அத்துடன் ரஷ்யா நின்றுவிடவில்லை. டேவிட் கெமரோனினுடைய பேச்சுக்களை கேட்ட பின்னர் ரஷ்யாவில் இருக்கும் பிரித்தானிய தூதுவரை அழைத்து தமது கடுமையான அதிருப்தியை தெரிவித்திருக்கின்றது. அரை மணி நேரம் ரஷ்யா கச்சேரியை வைத்திருக்கின்றது. இது தனி ஆவர்த்தன கச்சேரியாகவே இருந்தது. பிரிட்டன் தூதுவர் வாயே திறக்காமல் கூறப்பட்ட அத்தனையையும் கேட்டபடி திரும்பி வந்திருக்கின்றார். பிரிட்டன் தூதுவருக்கு இதற்கு பதில் கூறுவதற்கு எதுவும் இல்லை என்பது கருத்து.
நீங்கள் தயாரானால் நாங்களும் தயார் என்று கூறினால் அடுத்ததாக மல்யுத்த போட்டிக்கு களத்தில் இறங்க வேண்டி வரும். இதுதான் சிக்கலாக இருக்கின்றது. மாலை நேரத்து கள்ளை முடித்து தள்ளாடியபடி வந்து கொண்டிருக்கின்ற இருவர் மோதியது போல ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் வாயினால் மோதிக்கொண்டு இருக்க சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் பிரான்சை வந்து சேர்ந்திருக்கின்றார். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கை சந்தித்து எலிச பெலே அரண்மனையில் பேசியிருக்கின்றார். இந்த இரண்டு தலைவர்களும் என்னதான் பேசப் போகின்றார்கள்? உக்ரைனில் நடைபெறுகின்ற போரை நிறுத்தக்கூடிய வல்லமை சீனாவிடம்தான் இருக்கின்றது. அதை நிறுத்துவதற்கான வேலைகளை சீனா செய்ய வேண்டும் என்பது பிரான்சினுடைய கோரிக்கைகளில் ஒன்று. இரண்டாவது, ஐரோப்பாவும் சீனாவும் வர்த்தகத்தை என்றும் இல்லாத அளவிற்கு அடுத்த சுற்று பெருப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பது முக்கிய விடயமாக இருக்கின்றது. சீன அதிபரை பொறுத்தவரையில் ரஷ்யாவிற்காக வேண்டி தன்னுடைய வர்த்தகத்தை இழந்துவிடும் நிலையில் அவர் இல்லை. அவர் ஐரோப்பா முழுவதும் சுற்றுப்பிரயாணம் செய்து சீன முதலீடுகளை அதிகரிப்பதில் அக்கறை கொண்டவராகவே இருக்கின்றார். எனவே சீனாவும் பிரான்சும் இணைந்து இப்பொழுது எதை எட்டி தொடப்போகின்றன என்றால் ஏறத்தாழ சாத்தியமில்லாத விடயங்களை நோக்கித்தான் அவர்கள் போகின்றார்கள். ஆனால் முயற்சித்து பார்க்கின்றார்கள். இப்பொழுது நேட்டோ குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பிளவு காரணமாக அந்த பிளவை சீனா சரியாக பயன்படுத்தி கொண்டு பிரான்சை தன்னுடைய கைக்குள் போட முயற்சி எடுத்திருக்கின்றது என்ற செய்தியை அமெரிக்காவிற்கு இந்த சந்திப்பு வழங்கியிருக்கின்றது. மேலும் சீன அதிபர் சேர்பியா, ஹங்கேரி போன்ற நாடுகளிலும் அதிகமான நாட்கள் நிற்க இருக்கின்றார். 5 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரான்ஸ் வந்த அவர் ஹங்கேரி, செர்பியா போன்ற நாடுகளில் சீனா பெருந்தொகையான பணத்தை முதலீடு செய்திருக்கின்றது. அந்த பணம் எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகின்றது, அதனால் சீனாவிற்கு கிடைக்கக்கூடிய அறுவடை என்ன, அரசியல் ஆதாயம் என்ன, சீனாவினுடைய பட்டு வழிக்கு எப்படி இருக்கின்றது நிலைமை என்பதை ஐரோப்பிய அரங்கில் சீன அதிபர் அறிந்து கொள்ள முயற்சி எடுப்பார். ஆனால் ஐரோப்பாவை பொறுத்த வரையில் ஒரு கவலை இருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய வர்த்தகத்தையும் சீனாவினுடைய வர்த்தகத்தையும் எடுத்து பார்த்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற 27 நாடுகளை விட சீனா இப்பொழுது வர்த்தகத்தில் 15% முன்னணியில் நிற்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவினுடைய வர்த்தகத்தை பார்த்தால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு 280 பில்லியன் யூரோக்கள் பின்னணியில் சய பெறுமதியில் இருக்கின்றது. ஆனால் சீனாவிற்கு இது பிளஸ் ஆக இருக்கின்றது. எனவே இதை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மறுபுறம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற பல தலைவர்கள் சீனாவினுடைய இந்த வளர்ச்சி ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொருளாதாரத்திற்கு பெரும் எச்சரிக்கையாக இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். சீன அதிபரை பொறுத்தவரையில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைன் போர், காசாவில் நடைபெறுகின்ற போர் போன்றவற்றில் அமைதி ஒன்றை ஏற்படுத்தி தருவேன் என்று பேசியபடியே ஐரோப்பிய அரங்கில் தன்னுடைய வர்த்தகத்தை விஸ்தரிப்பதில் அவர் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார். டைட்டானிக் திரைப்படத்தில் டைட்டானிக் கப்பலினுடைய கேப்டனாக நடித்தவரும் ரிங்கனஸ் ஹேயா என்கின்ற திரைப்படத்தில் நடித்தவரும் ஆகிய பெர்னார்ட் ஹில், இவருக்கு 79 வயது, பிரிட்டன் நடிகர், மரணமடைந்திருக்கின்றார். இவர் ஒரு தொலைக்காட்சி தொடர் நடிகர் தான். ஆனால் இவர் நடித்த 2 படங்கள் 11 ஆஸ்கார் விருதை வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இவர் அமெரிக்க நடிகை மயன ஹில்லை மணமுடித்து இவர்களுக்கு ஒரு பிள்ளையும் உண்டு. டைட்டானிக் என்கின்ற திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு பல விடயங்கள் காரணமாக இருந்தாலும் அந்த கப்பலை ஓட்டி சென்ற கேப்டன் தலைமை மாலுமி அன்றைய மனோநிலையில் எப்படி இருந்திருப்பார், அவர் இழைத்த தவறுகள் என்ன, தன்னுடைய தவறுக்கு மரணத்தையே பொறுப்பாக ஏற்றுக்கொண்ட அவருடைய முடிவு என்ன என்பது ஒரு மகத்தான பாத்திரமாகும். அந்த பாத்திரத்தை மனங்களில் மிகப்பெரிய காவியமாக தீட்டி வைத்தவர்தான் பெர்னார்ட் ஹில். கடைசியாக அவர் இருந்த கேப்டன் அறையை கடல் நீர் உடைத்து கண்ணாடி சிதறி பாய்கின்ற பொழுது அவர் மரணத்தை தழுவியதன் பின்னதாக பொதுவாக கப்பலினுடைய கேப்டன் கப்பலுடன் மூழ்க வேண்டும் என்பதும் உயிருடன் அவர் கரைக்கு திரும்பக்கூடாது என்பதுமான ஒரு மரபு இருக்கின்றது. அந்த மரபை பேசியவர் பெர்னார்ட் ஹில். அந்த மரபை மரபு குலையாமலே நடித்தவர் இன்றும் டைட்டானிக் திரைப்படத்தில் கதாநாயகன் கதாநாயகியோடு இந்த கேப்டனும் அழியாத ஓவியமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அத்தகைய ஒரு வண்ண வடிவத்தை தன்னுடைய நடிப்பால் தீட்டிய பெர்னார்ட் ஹில் இன்று இல்லாவிட்டாலும் அவர் டைட்டானிக் இருக்கும் வரை உலக மக்களினுடைய மனங்களில் இறந்து போன உண்மையான டைட்டானிக் கேப்டனை விட இவரே கேப்டனாக நிற்கக்கூடிய அளவிற்கு நடித்திருப்பது இவருடைய திறமையாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.